வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக தமிழ் செய்திகளுடன். சற்று முன்னதாக தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சன்விங் விமான நிறுவனத்தினுடைய ஒரு சில பேசஞ்சர்கள் பியர்சன் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டிலே மிகப்பெரிய கபளீகரத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த நிறுவனமானது பயணிகளினுடைய லக்கேஜ்களை, அதிலும் கேன்சல் செய்யப்பட்ட விமானத்தில் இருந்த லக்கேஜ்களை எடுத்து கொடுத்ததிலே பெரும் தாமதத்தை ஏற்படுத்தியதன் காரணமாகத்தான் பொதுமக்கள் குழம்பி இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அப்பகுதிக்கு போலீசாரும் அதிரடியாக குவிக்கப்பட்டு மக்களினுடைய பதட்டம் அடக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக நிறுவனம் அந்த மக்களினுடைய லக்கேஜஸை எடுத்து கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக லக்கேஜை அன்லோட் செய்வதற்கான பணியாளர்கள் இல்லை என்பதன் காரணத்தினால்தான் பயணிகளினுடைய லக்கேஜ்களை உடனடியாக கொடுக்க முடியாமல் போனதாக தெரிய வந்திருக்கின்றது. சன்விங் நிறுவனத்தினுடைய இந்த பொறுப்பற்ற செயற்பாடு தொடர்பாக பல பயணிகளும் தங்களுடைய வன்மையான கண்டனங்களையும் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பொதுமக்கள் கபளீகரத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்த போது அங்கே சன்விங் நிறுவனத்தினுடைய இன்னும் ஒரு விமானத்தினுடைய லக்கேஜ்கள் இறக்கும் பணியும் ஈடுபட்டு கொண்டிருந்ததையும் பொதுமக்கள் அவதானித்திருக்கின்றார்கள். அதன் பின்னர் தான் அவர்களுடைய ஆக்ரோஷம் அதிகரித்திருக்கின்றது. அதாவது நீண்ட நேரமாக தம்முடைய கேன்சல் செய்யப்பட்ட விமானத்தில் இருந்த அந்த லக்கேஜ்களை மீள பெற்றுக் கொடுக்காத நிறுவனமானது இன்னும் ஒரு விமானத்தில் இருந்து லக்கேஜ்களை இறக்கி கொண்டு அதே வேளையிலே இறக்குவதற்கு பணியாளர்கள் இல்லை என்று கூறியது பொதுமக்களை கோபம் கொள்ள செய்திருக்கின்றது. சூழல் சிக்கலாக மாறிய போதுதான் போலீசார் அந்த இடத்துக்கு குவிக்கப்பட்டு பொதுமக்களும் கண்ட்ரோல் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக பயண பொதிகளும் பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று தெரிய வந்திருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது முதலாவது கருத்துரையிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.